Sun travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் தொடர்ந்தும் இழுபறி நிலையில் மாகாண சபை தேர்தல், விசேட குழு ஒன்று நியமனம். நாமலின் பிரித்தானிய பயணம், புலம்பெயர் தமிழர்களின் எதிர்ப்பால் இடைநிறுத்தம். பௌத்த அமைப்புகளால் ஒன்று கூட்டப்பட்ட மகாசங்க மாநாடு, அனுர அரசாங்கத்தால் பௌத்தத்துக்கு அச்சுறுத்தல். ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகளை புறக்கணித்த மைத்திரி விக்ரமசிங்க முன்கூட்டியே அறிவிப்பு. இலங்கையில் ஒத்தர் வரலாற்றில் புதிய சாதனை, 62 கோடிக்கு அதிபதியான நபர். ஈரான் மீதான இராணுவ நடவடிக்கைக்கு காலக்கெடு விதித்த அமெரிக்க அரசு தலைவர், ஒப்பந்தம் மேற்கொள்ளுமாறும் வலியுறுத்து. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரும் நிலையில் அதனை நடத்துவதற்காக நாடாளுமன்றத்தில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் குறித்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை எந்த தேர்தல் முறையின் கீழ் நடத்த வேண்டும் என்பது குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்கவும் அது தொடர்பான முன்மொழிவுகள் மற்றும் பரிந்துரைகளை முன்வைக்கவும் நாடாளுமன்ற விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று கூடியது. இதன்போதே அவர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அமைச்சர் விஜிதஹேரத் தலைமையில் இந்த குழுவை நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். அதன்படி இந்த விசேட குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான முனீர் முலாஃபர், சுனில் வடகல, அருண் ஹேமச்சந்திரா, ரஞ்சித் மத்தும பண்டார, மனோ கணேசன், லக்ஷ்மண் நிபுணாராச்சி, சமன் மலிகுணசிங்க, தர்மபிரிய விஜயசிங்க, சந்தன சூர்யாராச்சி, நிசாம் காரியப்பர், தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இந்த குழுவில் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய விஜயத்தின் போது அதிகார பகிர்வு மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக இந்திய தரப்புடன் எந்தவித பேச்சுவார்த்தையும் இடம்பெறவில்லை என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாடு திரும்பிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் குஜராத் மற்றும் கேரள மாநில முதலமைச்சர்களை தாம் சந்தித்ததாகவும் அதன்போது மாகாண சபை உள்ளிட்ட அரசியல் விடயங்கள் தொடர்பாக பேசவில்லை எனவும் JVPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தமது கட்சி எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என குறிப்பிட்ட அவர் அதனை நடத்தும் நிலைப்பாட்டில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்திய தரப்பிலிருந்து இது தொடர்பாக எவ்வித நினைவூட்டல்களும் செய்யப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமது கலந்துரையாடல்கள் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் அதற்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொள்வது தொடர்பிலேயே அமைந்திருந்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய சூழலில் நாட்டின் பொருளாதார முன்னேற்றமே முதன்மையானது என்பதால் அதற்கான ஒத்துழைப்பு வழங்குவதில் இந்தியா அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் ரீதியாக பின்னடைவை சந்தித்துள்ளவர்களே இந்த விஜயத்தின் பின்னணியில் ரகசிய ஒப்பந்தங்கள் இருப்பதாக கட்டுக்கதைகளை பரப்பி வருகின்றனர் எனவும் இந்திய விஜயமானது முழுக்க முழுக்க நாட்டின் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை நோக்கமாக கொண்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவை இன்று ஸ்ரீலங்கா நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் தோன்றுமாறு அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் அவர் இன்று விசாரணைகளுக்கு தோன்றவில்லை. இன்று விசாரணைகளுக்கு தோன்ற முடியாது என அவர் முன்கூட்டியே அறிவித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க கடந்த 2023ஆம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பான வழக்கு விசாரணைகளின் அடிப்படையில் அவரது மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவுக்கு இன்று ஸ்ரீலங்கா நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் மருத்துவ காரணங்களால் இன்று குறித்த விசாரணைகளுக்கு தோன்ற முடியாது என்று குறிப்பிட்டுள்ள மைத்திரி விக்ரமசிங்க குறிப்பிட்ட மருத்துவ காரணங்கள் என்ன என்பது குறித்து அதிகாரப்பூர்வமாக எதனையும் வெளியிடவில்லை. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அரச நிதியை பயன்படுத்தி லண்டனுக்கு தனிப்பட்ட பயணம் ஒன்றை செய்த குற்றச்சாட்டு தொடர்பாக கடந்த வருட ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். தனது மனைவியான பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளவே அவர் லண்டன் பயணம் செய்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச பிரித்தானியாவின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் ஆற்றவிருந்த உரை பிரித்தானியாவில் உள்ள புலம்பெயர் தமிழ் மக்களின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து மீளெடுக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ச இந்த மாத இறுதியில் மேற்கொள்ளும் பிரித்தானிய பயணத்தில் ஆக்ஸ்போர்ட் மற்றும் கேம்பிரிட்ஜ் ஆகிய இரண்டு பல்கலைக்கழக ஒன்றியங்களில் உரையாற்ற அழைக்கப்பட்ட நிலையில் தற்போது கேம்பிரிட்ஜ் ஒன்றியத்தின் நிகழ்வு மீளெடுக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுவரை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக ஒன்றியத்தின் நிகழ்வு மீளெடுக்கப்படாத நிலையில் இந்த நிகழ்வையும் மீளெடுக்கும் வகையில் பிரித்தானியாவில் உள்ள ஈழத்தமிழர்கள் அழுத்தங்களை வழங்கி வருகின்றனர். ஐக்கிய ராஜ்யத்தின் தமிழ் மாணவர் சங்கங்களும் பிரித்தானிய தமிழ் இளையோர் அமைப்பான ரீவை ஓவும் நாமல் ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டுள்ள வாய்ப்பை உடனடியாக மீளெடுக்குமாறு அழைப்பு விடுத்து வருகின்றன.
இலங்கையில் இனவாத மற்றும் தீவிரவாத குழுக்கள் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சிப்பதாக அனுர அரசாங்கம் எச்சரித்த நிலையில் அரசாங்கத்தால் பௌத்தத்துக்கும் அதன் மகாசங்கத்துக்கும் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டி இன்று பௌத்த அமைப்புகளால் மகாசங்க மாநாடு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளன தலைமையகத்தில் இன்று பிற்பகல் ஆரம்பமான இந்த மாநாட்டில் 60க்கும் மேற்பட்ட பௌத்த தேசிய அமைப்புகள் பங்கேற்ற நிலையில் அங்கு உரையாற்றியவர்கள் பௌத்த மதத்துக்கும் மகா சங்கத்தினருக்கும் அரசாங்கத்தால் தற்போது அச்சுறுத்தல்களும் அழுத்தங்களும் விடுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த மாநாட்டில் பல கடும்போக்கு பௌத்த பிக்குகளை காண முடிந்துள்ளது. இன்று இந்த அமர்வில் வைத்து இலங்கையில் பௌத்த எதிர்ப்பு சக்திகளுக்கு எதிராக செயற்படுமாறு கோரும் மனு ஒன்றுக்கும் ஒப்பந்தங்கள் திரட்டப்பட்டதாக தெரிகிறது. இதேவேளை தையிட்டி விகாரைக்காக காணிகள் மீண்டும் வழங்கப்படக்கூடாது என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்காவின் 3 முக்கிய பௌத்த பிரிவுகளில் 2 பிரிவுகள் அஸ்கிரிய மற்றும் அமரபுர பீடங்கள் தாம் அதிகாரபூர்வமாக இதில் பங்கேற்காத போதிலும் அவற்றைச் சேர்ந்த பிக்குகளும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். ஸ்ரீலங்காவின் வரலாற்றில் ஒரு அரசாங்கம் இந்தளவுக்கு பௌத்த சாசனத்துக்கு எதிராக நடந்து கொண்டதில்லை என அனுர அரசாங்கத்தின் மீது இந்த மாநாட்டில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. அத்துடன் நாட்டின் எந்த பகுதியிலும் பௌத்தர்கள் தங்கள் நம்பிக்கைகளை பின்பற்றுவதற்கு உரித்து ஒன்று என்பதால் இந்த விடயத்தில் தமிழ் பகுதிகளுக்கு விதிவிலக்கு இல்லை எனவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இலங்கை லொத்தர் வரலாற்றில் மிகப்பெரிய பரிசு தொகையொன்று நேற்றைய தினம் வெல்லப்பட்டுள்ளது. இது இலங்கை லொத்தர் வரலாற்றில் புதிய சாதனையாகும். இந்த சீட்டெழுப்பில் 62,98,55,919 ரூபாய் வெல்லப்பட்டுள்ளது. வரலாற்றில் ஒரு தனிநபர் வென்ற மிகப்பெரிய பரிசு தொகை இதுவென தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச விமான நிலையமாக இருக்கின்ற பலாலி விமான நிலையத்தில் தற்போது அடிப்படை வசதிகள் குறைவாக காணப்படுகின்ற நிலையில் அதனை நிவர்த்தி செய்ய 2 கட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். பலாலி விமான நிலையத்திற்கு நேற்றைய தினம் அமைச்சர்கள் குழாமுடன் பயணம் செய்து அபிவிருத்தியை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
எங்களுடைய மாகாணத்திலே இந்த சிவில் விமானத்துறை சம்பந்தமான பணியாளர்களை நியமிப்பதற்கும் வருங்காலத்தில் நடவடிக்கை எடுப்பதற்காக அவர் தொடர்பான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இன்று இங்கு வருகை தந்திருந்து எங்கள் இன்றைய ஆளுநர் செயலகத்திலே ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அவர் வருங்காலத்திலே இந்த விமான துறைகளோட கூடுதலான ஆளணியினரை இங்கே இந்த வடமாநிலத்திலிருந்து எடுப்பதற்கும் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கும் அந்த ஆயத்தங்கள் செய்வதற்கும் வந்திருந்தார்கள். அதை விடுத்து அடுத்ததாக இங்கே விமான நிலையத்துக்கும் வந்து யாழ்ப்பாண விமானத்தினுடைய அந்த விஸ்தரிப்பு தொடர்பாகவும் மற்றது அந்த ஏற்கனவே வசதிகள் வந்து போதாமல் இருக்கின்றது. அது தொடர்பாக அந்த இடங்களை பார்வையிட்டு அந்த அபிவிருத்தி அந்த நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதற்காகவும் அவர்கள் இன்று வந்திருந்தார்கள். அதை பற்றியான நடவடிக்கைகள் பார்வையிட்டு அவர்களுக்கு உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி வழங்கினார். வெகு விரைவாக அதை முடிப்பதற்கும், ஏன்னா இப்பொழுது இருக்கின்ற இந்த சர்வதேச விமான நிலையமாக இருந்த பொழுதிலும் அது முன்னான அடிப்படையான வசதிகள் குறைவாக இருக்கின்றது. ஆகவே அதை வெகு விரைவில் அதை முடிப்பதற்கு ரெண்டு கட்டமான நடவடிக்கைகள் நடக்கப்பட இருக்கின்றன. ஒன்று ஏற்கனவே தொடங்கிவிட்டது, மற்றது ஜூன் மாதம் அளவிலே தொடங்கி அதற்குரிய முழு வசதியான ஒரு விமான நிலையம் மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர்கள் கூறியிருக்கிறார்.
இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மீது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் 2.5% சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி விதிக்கப்பட உள்ள நிலையில் பொதுமக்கள் அவசரப்பட்டு வாகனங்களை கொள்வனவு செய்ய வேண்டாம் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் புதிய வரி விதிப்பால் வாகனங்களின் விலையில் பெரிய மாற்றம் ஏற்படாது எனவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார்.
பொதுமக்கள் அவசரப்பட்டு வாகனங்களை கொள்வனவு செய்ய வேண்டாம் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவுறுத்தியுள்ளது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மீது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் 2.5% சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி விதிக்கப்படவுள்ள நிலையில் இந்த அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய வரி விதிப்பால் வாகனங்களின் விலையில் பெரிய மாற்றம் ஏற்படாது எனவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார். எனினும் கடந்த சில மாதங்களாக ஜப்பானில் வாகன விலை வீழ்ச்சி கண்டுள்ளது எனவும் அந்த விலை குறைப்பின் பலன் உள்ளூர் சந்தையில் பிரதிபலிக்கும் என்பதனால் வரியினால் ஏற்படும் சிறு அதிகரிப்பு ஈடு செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி 2.5% வரி என்பது வாகனத்தின் பெறுமதிக்கேற்ப சுமார் 75,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரை மட்டுமே மேலதிகமாக இருக்கும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது பல தனிநபர் இறக்குமதியாளர்கள் வரி செலுத்துவதை தவிர்க்கின்றனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் புதிய முறையில் வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிக்கும் முன்பே துறைமுகத்தில் வரியை செலுத்த வேண்டும் எனவும் இதனால் அரச வருமானம் அதிகரிப்பதுடன் பதிவு செய்யப்பட்ட மற்றும் செய்யப்படாத அனைத்து இறக்குமதியாளர்களும் சமமாக வரி செலுத்துவது உறுதி செய்யப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ்நாடு அமைச்சரவையிலிருந்து நகராட்சித்துறை அமைச்சர் KN Nehru நீக்கப்பட வேண்டும் என தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. கபட நாடக திமுக அரசின் நகராட்சித்துறை அமைச்சரின் 1020 கோடி ஊழலை அமலாக்கத்துறை எப்போது வெளிக்கொண்டு வந்தது? சம்பந்தப்பட்ட அமைச்சர் மீது வழக்கு தொடுக்கவும் கோரியிருந்ததாக தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். 2026 தேர்தலில் வெல்லவே முடியாது என்று தெரிந்தும் தேர்தலுக்காக ஏதாவது தில்லுமுள்ளுகளையும் கூட்டணிக்காக தகுடு தத்தங்களையும் தாராளமாகவும் ஏராளமாகவும் செய்வதில் மட்டுமே முனைப்பாக இருக்கும் திமுக அரசின் உச்சியை பிடித்து உயர்நீதிமன்றம் ஒடுக்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நகராட்சித்துறை அமைச்சரின் ஊழல் குறித்து அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுகளுக்காக தந்துள்ள ஆதாரங்களில் முகாந்திரம் உள்ளது. எனவே உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. இதுவரை தனது அரசின் ஊழல்களுக்கு பரிகாரமே தேடாத திமுக அரசு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியுள்ள நகராட்சித்துறை அமைச்சரை தானாகவே ராஜினாமா செய்ய சொல்ல வேண்டும் என தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். இல்லையேல் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஈரான் மீதான இராணுவ நடவடிக்கை குறித்து முடிவெடுப்பதற்கான காலக்கெடுவை அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் 10 முதல் 15 நாட்களுக்கு நீட்டித்துள்ளார். இந்த காலக்கெடுவுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ளுமாறும் அவர் ஈரானை வலியுறுத்தினார். இந்த வார இறுதியில் ஈரானை தாக்க ட்ரம்ப் உத்தரவிடக்கூடும் என்ற ஊகங்கள் வந்த நிலையில் இந்த இறுதி காலக்கெடுவை ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
ஈரான் மீதான முடிவெடுப்பதற்கு தனது காலக்கெடுவை அதிகபட்சமாக 10 நாட்களாக அதிகரித்த ட்ரம்ப் இந்த காலகட்டத்தில் ஒன்றில் ஒரு ஒப்பந்தம் வரும் அல்லது அதற்கு பின்னர் ஈரானுக்கு துரதிருஷ்டவசம் வரும் என்றும் கூறினார். உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பலான USS Gerald Ford தற்போது மொராக்கோவின் அட்லாண்டிக் கடற்கரையை தாண்டி மத்திய தரை கடலால் மத்திய கிழக்குக்கு பயணிக்கும் நிலையில் ட்ரம்பின் இந்த புதிய காலக்கெடு வந்துள்ளது. அமெரிக்க கடற்படையில் மொத்தமாக உள்ள 11 விமானம் தாங்கி கப்பல்களில் மிகப்பெரியது ஜெரால்ட் ஃபோர்டு என்பதுடன் இதுதான் உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பலும் கூட. தற்போது இந்த கலமும் இன்னொரு விமானம் தாங்கி கப்பலான ஆப்ரஹாம் லிங்கனும் மத்திய கிழக்கில் உள்ளன. இந்த இரண்டு கப்பல்களும் ஏனைய போர்க்கப்பல்கள் மற்றும் ஏராளமான போர் விமானங்கள் இணைந்த இரண்டு பெரிய தாக்குதல் குழுக்களாக உள்ளன. கடந்த மாதம் இந்த பிராந்தியத்திற்குள் நுழைந்த ஆப்ரஹாம் லிங்கன் கப்பல் தற்போது அது செயற்கைக்கோள் கண்காணிப்பு குறைவாக உள்ள கடற்பரப்பில் நிற்பதாக கூறப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் தொடர்ந்தும் இழுபறி நிலையில் மாகாண சபை தேர்தல், விசேட குழு ஒன்று நியமனம். நாமலின் பிரித்தானிய பயணம், புலம்பெயர் தமிழர்களின் எதிர்ப்பால் இடைநிறுத்தம். பௌத்த அமைப்புகளால் ஒன்று கூட்டப்பட்ட மகாசங்க மாநாடு, அனுர அரசாங்கத்தால் பௌத்தத்துக்கு அச்சுறுத்தல். ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகளை புறக்கணித்த மைத்திரி விக்ரமசிங்க முன்கூட்டியே அறிவிப்பு. இலங்கையில் ஒத்தர் வரலாற்றில் புதிய சாதனை, 62 கோடிக்கு அதிபதியான நபர். ஈரான் மீதான இராணுவ நடவடிக்கைக்கு காலக்கெடு விதித்த அமெரிக்க அரசு தலைவர் ஒப்பந்தம் மேற்கொள்ளுமாறும் வலியுறுத்து. இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.